விவசாயிகளின் நலனுக்காக மேற்கொண்ட நடவடிக்கைகள் என்ன என்று மூன்று நாட்களுக்குள் பதிலளிக்குமாறு தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை நமது டெல்லி செய்தியாளர் மதியழகனிடம் கேட்கலாம். மதியழகன், விவசாயிகள் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் இன்று என்னென்ன உத்தரவுகளை பிறப்பித்தது?
தமிழகத்தில் விவசாயிகள் தற்கொலையை தடுக்க கோரி தமிழக பொதுநல வழக்காடு மன்றம் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவானது இன்று நீதிபதிகள் தீபக் மிஸ்ரா, ஏ எம் கன்வில்கர், சந்தான கவுடர் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இன்றைய வழக்கினுடைய விசாரணை முழுக்க முழுக்க குறைந்தபட்ச ஆதார விலை, அதாவது ஆங்கிலத்தில் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் என்று சொல்வார்கள், குறைந்தபட்ச ஆதார விலை மற்றும் விவசாயிகள் கொள்முதல் நிலையங்கள் மற்றும் மண்டிகள் அமைப்பது தொடர்பாக தான் இன்றைய வாதம் முழுக்க நடைபெற்றது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பாக பொதுமக்களிடம், அதாவது விவசாயிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு தமிழக அரசு எது போன்ற நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது என்பது தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த வழக்கில் மனுதாரர், அதாவது உச்சநீதிமன்றத்திற்கு உதவக்கூடிய வகையில் அமிகஸ் கியூரியை உச்சநீதிமன்றமானது ஏற்கனவே நியமித்திருந்தது. அவர் இன்று சுமார் ஒரு ஏழு பரிந்துரைகளை உச்சநீதிமன்றத்திடம் அளித்திருந்தார். அதாவது பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நூறு சதவிகிதம் இந்த குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பான விழிப்புணர்வு விவசாயிகளிடம் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஐந்து சதவீத விவசாயிகளிடம் மட்டுமே இந்த குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பான விழிப்புணர்வு விவசாயிகளிடம் இருக்கிறது. அதே போல விவசாய பொருட்களை அந்த கொள்முதல் செய்வதற்கான அந்த கொள்முதல் நிலையங்கள் மற்றும் மண்டிகள் தொடர்பாக மக்களிடம், அதாவது விவசாயிகளிடம் போதுமான விழிப்புணர்வு இல்லை, அது போதுமான அளவில் விவசாயிகள் எளிதில் அணுகக்கூடிய வகையில் இல்லை என்பது தொடர்பான கருத்துக்கள், வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல், அதாவது மத்திய அரசினுடைய கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் நரசிம்மன் தனது வாதத்தின் பொழுது அனைத்து வசதிகளுமே விவசாயிகளுக்காக இருக்கிறது. அதாவது இந்த குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பான விவசாயிகளிடம் விழிப்புணர்வை கொண்டு செல்லக்கூடிய வகையில் போதிய விழிப்புணர்வு ஏற்கனவே தமிழக அரசால் கொண்டு நடத்தப்பட்டு வருகிறது. அதே போல கொள்முதல் நிலையங்கள், மண்டிகள் தொடர்பாகவும் விவசாயிகளிடம் போதிய விழிப்புணர்வு இருக்கிறது என்று தெரிவித்தார். இதனை எல்லாம் கேட்டறிந்த நீதிபதிகள் இதெல்லாம் தொடர்பாக, அதாவது குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கின்றன என்பது தொடர்பாக தமிழக அரசிற்கு அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு இருக்கிறார்கள். இந்த அறிக்கையினை வெள்ளிக்கிழமைக்குள் தாக்கல் செய்ய உத்தரவிட்டு இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மண்டிகள், கொள்முதல் நிலையங்கள் உள்ளிட்டவை விவசாயிகள் எளிதில் அணுகக்கூடிய வகையில் அமைக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவினை பிறப்பித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் உள்ளூர் தொலைக்காட்சிகளின் மூலம் இந்த குறைந்தபட்ச ஆதார விலை தொடர்பாக உரிய விழிப்புணர்வை மக்கள் விவசாயிகளுக்கு ஏற்படுத்தும் வகையில் உரிய நிகழ்ச்சிகளை நடத்தவும் நீதிபதிகள் உத்தரவிட்டு இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அரசு தொலைக்காட்சியான தூர்தர்ஷனில் இந்த விழிப்புணர்வு தொடர்பாக என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்றும் நீதிபதிகள் இன்றைய தினம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மகேஷ்,
மதியழகன், இந்த உத்தரவிற்கு வழக்கறிஞர்கள் தரப்பில் என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டன? அதே போல குறைந்தபட்ச ஆதரவு விலை, உழவர் சந்தை தொடர்பாக உச்சநீதிமன்றம் என்ன தெரிவித்தது?
அதாவது இன்றைய வாதத்தை தமிழக அரசு தரப்பில் ஆஜரான மத்திய அரசினுடைய அடிஷ்னலாக கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் தொடங்கினார். அப்பொழுது தமிழக அதாவது மனுதாரர் தரப்பில் ஆஜரான சங்கர் நாராயணன் என்ன தெரிவித்தனர் என்றால், தமிழக அரசு தன்னுடைய பதில் மனுவில் விவசாயிகள் தற்கொலை, வறட்சி தொடர்பாக விவசாயிகள் தற்கொலையே இல்லை என தெரிவித்திருப்பதாக ஒரு குற்றத்தை சுமத்தினார். அதற்கு பதிலளித்த தமிழக அரசு வழக்கறிஞர், நாங்கள் தமிழகத்தில் விவசாயிகள் தற்கொலை இருக்கிறது என்பதை நாங்கள் மறுக்கவே இல்லை, ஆனால் இந்த தற்கொலை அனைத்தும் வறட்சியால் மட்டுமே ஏற்படவில்லை என்பதை தான் நாங்கள் தெரிந்திருக்கிறோம், அதாவது தெரிவித்திருக்கிறோம் என்று தெரிவித்தார். உற்ப வேளாண் துறையை உற்பத்தியை மட்டுமே மையமாக வைத்து செயல்பட்டதால் தான் தற்பொழுது பிரச்சனை ஏற்பட்டிருப்பதாகவும், இந்த பிரச்சனையை களைவதற்கு தமிழக அரசு தரப்பில் பல்வேறு விதமான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். அதற்கு பதில் தெரிவித்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர், அரசு பல கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்குகிறது, பல்வேறு திட்டங்களை அறிவித்திருக்கிறது, ஆனால் இந்த திட்டங்கள் அனைத்துமே அறிவித்த திட்டங்களாக தான் இருக்கின்றனவே தவிர களத்தில் எந்த விதமான மாற்றங்களுமே நிகழவில்லை என்ற ஒரு கருத்தினை தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எம் எஸ் சுவாமிநாதன் கமிட்டி மொத்தம் ஐந்து வகையான பரிந்துரைகளை அளித்திருக்கிறது விவசாயத்துறை தொடர்பாக. அந்த ஐந்து பரிந்துரைகளில் முக்கியமானது கடைசி ஐந்தாவது பரிந்துரையாக விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை அளிக்க வேண்டும். ஆனால் அதை இன்னும் மத்திய அரசு செயல்படுத்தவில்லை. அது மட்டுமில்லாமல் இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை தொடர்பாக தமிழக விவசாயிகளிடம் போதிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவில்லை. கொள்முதல் நிலையங்கள் மற்றும் மண்டிகள் தொடர்பாகவும் விவசாயிகளுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லை என்ற ஒரு வாதத்தை தெரிவித்தார். அதற்கு மறுப்பு தெரிவித்த தமிழக அரசு தரப்பு வழக்கறிஞர், அனைத்துமே தமிழகத்தில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்ற ஒரு கருத்தினை தெரிவித்தார். அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கின்றன என்பது தொடர்பாக ஒரு அறிக்கையினை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தொலைக்காட்சிகள் மூலமாகவும் விவசாயிகளிடம் உரிய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டு இருக்கிறார்கள். இன்றைய வாதத்தை பொறுத்தவரைக்கும் முக்கியமாக தமிழக அரசு விவசாயிகள் தற்கொலை தமிழகத்தில் இருக்கிறது என்பதை ஒப்புக்கொண்டு இருக்கிறது. ஆனால் அது அனைத்துமே வறட்சி பிரச்சனையால் மட்டுமே ஏற்படவில்லை என்ற ஒரு விவகாரத்தை மட்டும்தான் இன்று தமிழக அரசானது தெரிவித்திருக்கிறது. இன்றைய வாதத்தின் பொழுது உச்சநீதிமன்றம் தெரிவித்த அத்தனை கருத்துக்களையும் ஏற்றுக்கொண்டதற்காக தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் பாராட்டும் தெரிவித்திருக்கிறது. மகேஷ்.
இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதியழகன்.